Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். உங்கள் எதிரி யார் தெரியுமா? ஏன் எதிரி யார் தெரியுமா? நம்ம எல்லாரோட எதிரி யார் தெரியுமா? இந்த மொபைல் ஃபோன் தான். இந்த மொபைல் ஃபோனை கரெக்டாக யூஸ் பண்ணால் வாழ்க்கையில் மிக பெரிய இடத்துக்கு வந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மொபைல் ஃபோனை வந்து தப்பாக யூஸ் பண்ணோம்னு நினச்சிக்கோங்களேன், நம்மளோட நேரம் வந்து கண்டிப்பாக வீணாகும், காலங்கள் வீணாகும், நம்ம நினச்ச இடத்துல ஒரு இன்ச்சு கூட அசைய முடியாது. ஸோ இந்த மொபைல் ஃபோனை வந்து எப்படி வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து ஆன்லைனில் படிக்கிறோம், மொபைல் ஃபோன் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி ஆகணும். ஆனால் மொபைல் ஃபோன் நம்மளோட நேரத்தை எப்படிலாம் உரியுது, அந்த உரியுது நேரத்துலேருந்து எப்படிலாம் நம்ம தப்பிச்சு படிக்கலாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். TNPSC EXAM ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் வந்து இந்த வீடியோ. ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு பிளான் இருக்கணும். ஓகேவா? பிளான் அப்படின்னா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது விஷயத்த இன்னைக்கு நைட்டே எழுதி வச்சுட்டோம்னா நாளைக்கு வந்து நம்ம நேரத்தை வந்து யூட்டிலைஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நாளைக்கு என்னெல்லாம் படிக்கணும், தமிழ் என்ன படிக்கணும், மேக்ஸ் என்ன படிக்கணும், ஜிஎஸ் என்ன படிக்கணும், காலையில் எவ்வளோ நேரம், மதியம் எவ்வளோ நேரம், ஈவினிங் எவ்வளோ நேரம், நைட் எவ்வளோ நேரம். ஸோ உங்களுக்கு தகுந்தாப்புல ஒரு பிளான் வந்து எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எழுந்திரிச்சோன்னா ஏ இவ்வளோ வேலை இருக்குன்னு நமக்கு தோணும். நம்ம வந்து நம்மளோட பிளானை எழுதவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு என்ன நாளாரணைக்கு பண்ணுவோம், நாளாரணைக்கு என்ன அதுக்கு அடுத்த நாள் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு சோம்பேறித்தனம் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? அதனால பிளான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பிளான் போட்டுட்டிங்களா, அதே இது நைட்டு. ஓகேவா? மறுநாள் இன்னைக்கு நைட்டு பிளான் எழுதிக்கிறீங்க, இதெல்லாம் நாளைக்கு பண்ணணும், நாளைக்கு ஃபுல் டே முடிஞ்சு நாளைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிளானை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோமா. எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கிரேட். ஓகேவா? அதே வந்து ஒரு seventy to eighty percentage complete பண்ணால் கூட போதுமானது. ஓகேவா? பிலோ செவன்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா உங்களை நீங்களே திட்டுங்க, என்னடா இது, நீ ஏன் இப்படி இருக்க, நல்லா படி, ஒழுங்காக இருந்தால் தான் TNPSC EXAM இல் பாஸ் பண்ண முடியும், அப்போ தான் அந்த செவத்துக்கிட்ட இருந்து ஃபோட்டோ எடுத்து போட முடியும், வாழ்க்கை செட்டில் ஆகும் அப்படின்ட்டு உங்களை நீங்களே திட்டுங்க. ஓகேவா? அப்படின்னா உங்களை கொஞ்சம் ஓரளவு கரெக்டாகிடுவீங்க. நீங்கள் மற்றவங்க உங்களை திட்டணும்னு நினைக்காதீங்க, நீங்களே உங்களை திட்டி அந்த வழிக்கு வந்து கொண்டு வாங்க. இந்த பிளான் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு டைம் வந்து அலோகேட் பண்ணி படிக்க முடியும். ஓகேவா? அதை தாண்டி தான் இந்த பிளான். ஸோ டெய்லியும் பிளான் போடுங்க, அந்த பிளானை டெய்லி ரிவ்யூ பண்ணுங்கள். நீங்கள் ஒழுங்காக பண்ணல, செவன்ட்டி பர்சன்டேஜ் கீழே தான் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணுறீங்கன்னா உங்களை நீங்கள் திட்டுங்க, இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதான் வந்து ஃபஸ்ட்டு இது. ஓகேவா? இந்த பிளான் மூலியமாகவே உங்களால் நிறைய டைம் வந்து சேவ் பண்ண முடியும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்இன்ஸ்டால்.
ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஃபேஸ்புக் தேவையா? ஃபேஸ்புக் தேவை கிடையாது. அப்போ ஃபேஸ்புக்கை அன்இன்ஸ்டால் பண்ணிட வேண்டியதான், நம்ம படிக்கணும். இன்ஸ்டாகிராம் நமக்கு தேவையா? இன்ஸ்டாகிராம் நமக்கு தேவை கிடையாது, இன்ஸ்டாகிராமை அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். அதேமாதிரி இப்போ எல்லாருமே வந்து வாட் இது டெலகிராமில் தான் டெஸ்ட் பேட்ச் பண்ணுறாங்க. அப்போ வாட்ஸ்அப் தேவையா? வாட்ஸ்அப் தேவை கிடையாது. இதே மாதிரி உங்கள் மொபைலில் எந்த ஆப்லாம் தேவை கிடையாதோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். அன்இன்ஸ்டால் பண்ணாலே பாதி நேரம் நம்மளுக்கு மிச்சமாகிரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ஆஃப் பண்ணி வைங்க. ஓகேவா? அந்த செட்டிங்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு டெலகிராமில் இந்த மூணையும் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, டெலகிராம்லேருந்து மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா டெலகிராமில் நீங்கள் போய் பார்த்தா தான் அந்த நோட்டிஃபிகேஷன் தெரியணும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வருது, ஆஃப் பண்ணி வச்சுருக்கோங்க. டெலிகிராம் ஆப்புக்குள்ளே போயிட்டு ஆப் இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதில் வந்து இந்த ஷோ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. நோட்டிஃபிகேஷன் வராத மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. இப்போ டெலிகிராம் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா டெலகிராமுக்கு உங்களுக்கு ஒரு டைம் வச்சுக்கோங்க. டெய்லியும் வந்து இந்த டைமில் மட்டும் டெலிகிராம் பார்ப்பேன். டெய்லியும்லாம் வேண்டாம், வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தா வந்து போதுமானது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் நான் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது என்கிட்ட சொன்னது என்னென்னா, சார் நான் படிக்க உட்காருவேன், மொபைல் ஃபோன் பக்கத்தில் இருக்கும், இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், நான் இன்ஸ்டாகிராமில் போய் அந்த நோட்டிஃபிகேஷனை பார்ப்பேன், என்ன யாரோ மெசேஜ் பண்ணியிருக்காங்களா என்னன்ட்டு பார்ப்பேன், அவங்ககிட்ட ரெண்டு நிமிஷம் பேசுவேன், அதுக்கப்புறம் உள்ள அங்கே அங்கே போடக்கூடிய வீடியோ என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப படிக்கலான்னு உட்காருப்பேன். திரும்ப வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்தால் முடிஞ்சு, ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் வந்தால் நேரம் போயிருது, என்னால் ஃபோக்கஸிங்காக படிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லலாம். ஓகேவா? டூ கே கிட்ஸ்க்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிட்டு. ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ இதில் வந்து ரொம்ப தடுமாறி கொண்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் ஐடியா, தேவையில்லாதது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. டெலகிராமில் வந்து நீங்கள் போய் பார்த்தா நோட்டிஃபிகேஷன் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு தெரியணும், நோட்டிஃபிகேஷன் வரக்கூடாது. எல்லாத்துக்குமே அப்படி தான். இதை தவிர உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேறு ஆப்லாம் வந்து இருக்குது, அதுவும் வந்து எனக்கு ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட் அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. ஓகேவா? அதற்கப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்தா தெரியணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்லிங்க், டிஜிட்டல் வெப்லிங்னு ஒன்று இருக்கும் உங்கள் மொபைலில். ஓகேவா? அதாவது அது வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் மொபைல் பார்க்குறீங்க, எத்தனை தடவை அன்லாக் வந்து பண்ணுறீங்க மொபைலை, அந்த டேட்டாலாம் வந்து இருக்கும். ஓகேவா? அதை வந்து பாருங்கள். அதை பார்த்து மினிமம் எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மொபைல் ஃபோன் வந்து மேக்சிமம் நம்மளை வந்து காலி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. நமக்கு வந்து டெலகிராமும் யூடியூப் தேவை. யூடியூப்பை பற்றி நான் பின்னாடி வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போதைக்கு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வந்து எந்திங்க.
ஓகேவா? ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சா காலங்காத்தால நாலு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டே ஃபோன் நம்ம மேக்ஸிமம் பார்க்க மாட்டோம். அப்போ நாலு மணிக்கு எந்திரிச்சோம்னா அந்த நாட்கள் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து நிறைய நேரத்தை யூஸ் பண்ணியும் வந்து முடியும். ஓகேவா? அப்போ ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா நைட்டு பத்து மணி வருதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும். அதுவே நம்ம காலையில் பத்து பதினோரு மணிக்கு எந்திரிச்சோம்னா அந்த நாள் டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து நிறைய கிடைக்கும், நல்லா வந்து ஃபோக்கஸிங்காக வந்து படிக்க முடியும். அதனால் ஏர்லி மார்னிங் வந்து எந்திரிச்சு படிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். அதேமாதிரி ஏர்லி மார்னிங்ல யார்கிட்டையும் நம்ம பேச முடியாது, மொபைல் ஃபோனை யூஸ் பண்ண முடியாது, சோசியல் மீடியாலாம் மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுவதற்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே வந்து நைட்டு பத்து மணிக்கு படிக்க ஆரம்பிச்சோம்னா பத்து மணிக்கு என்னன்னாலும் பார்க்கலாம், அந்த மாதிரி ஆகிரும். ஓகேவா? அதனால ஏர்லி மார்னிங் வந்து படிப்பதற்கான முயற்சிகளை வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகே, அடுத்து வந்து நம்ம முக்கியமான தலை யார்? யூடியூப். இப்போ டெலிகிராம் சொல்லிட்டேன். டெலிகிராம் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்கள் உள்ளே போனால் பார்க்குறது மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஓகேவா? ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன் குரூப்புன்னு டெலகிராமில் இருக்கீங்கப்பா. டெலகிராமில் பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் குரூப்புன்னு ஒன்றில் இருக்கீங்க. அந்த குரூப்பில் என்ன தான் டிஸ்கஷன் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. பாதி குரூப்பில் டிஸ்கஷன் பேரில் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்களே தவிர யூட்டிலைஸ் வந்து பெருசாக வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டெலகிராமில் வந்து டிஸ்கஷன் குரூப்பில் இருப்பதை வந்து தவிர்த்துருங்க. ஓகேவா? இந்த டிஸ்கஷன் குரூப்னாலாம் நம்மளுக்கு ரொம்ப பெரிய பலன் வந்து கிடைக்க போகுது கிடையாது. அதே மாதிரி டெலகிராமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரூப்பில் இருக்குது. Telegram, WhatsApp, Facebook, whatever it is, நிறைய குரூப்பில் இருப்பதெல்லாம் வந்து டைம் வேஸ்ட்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்றைக்கு புக்கு கையில் எடுத்து படிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்களே தவிர மற்றவங்க கூட பேசிக்கிட்டு இது பண்ணுறதுனால சக்ஸஸ் பண்ணுவது ரொம்ப கடினமாகிரும். அதனால் இந்த டெலிகிராம் குரூப்பில் உள்ள டிஸ்கஷன் குரூப்பில் இருந்தெல்லாம் லெஃப்ட் ஆயிருங்க. எல்லாம் தேவையில்லாத விஷயம். நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறதே தேவையில்லாத விஷயம்னு நான் சொல்கிறேன், புரியுதா? நீங்கள் எப்போ புக்கை பார்த்து படிக்கிறீங்களோ, எப்போ சின்ன சின்னதாக நோட்ஸ் எடுக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் பாஸ் பண்ண போகிறீங்க. டெஸ்ட் போடுறீங்களோ அப்போ தான் நீங்கள் பாஸ் பண்ண போகிறீங்களே தவிர நான் ஆயிரத்தெட்டு குரூப்பில் இருப்பேனாலே நீங்கள் பாஸ் பண்ண முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து தேவை. ஓகேவா? இந்த யூடியூப் வந்து இவங்க எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய ஆள். யூடியூபுக்குள்ளே நீங்கள் போறீங்கன்னா ஏன் போறீங்க, உங்களுக்கு என்ன தேவைங்கிறது இருக்கணும். எனக்கு மோட்டிவேஷனல் தேவை, சரி ஓகே யூடியூப்ல பாருங்க. எனக்கு இந்த கண்டென்ட் பார்க்கணும், ஓகே யூடியூப்ல பாருங்க. உங்களோட தேவையை அறிஞ்சு யூடியூப்ல பாருங்க. ஓகேவா? உங்களோட தேவை என்ன தேவை, அந்த தேவைக்காண்டி வந்தீங்களா, அதை பார்த்தீங்களா, ஓடி போயிடணும். ஓகேவா? அதை விட்டுக்கிட்டு அங்கேயே உட்காந்துருக்க கூடாது. யூடியூப்ல வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டோம், ஃபேஸ்புக் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாதுன்னா யூடியூப்ல எல்லாமே உண்டு. யூடியூப்ல தான் ஷார்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? யூடியூப்ல ஷார்ட்ஸ் இருக்கு. இந்த ஷார்ட்ஸை பார்த்தாலே நல்லா நேரம் போகும்.
ஒன்றும் கிடையாது, நீங்கள் சும்மா இப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் ஈஸியாக போயிடும். என்னடா ரெண்டு மணி நேரம் போயிட்டேன்னு தோணும். அதேமாதிரி ஒரு வீடியோ நீங்கள் தெரியாமல் பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட நூறு வீடியோ வந்து உங்கள்கிட்ட காமிப்பாங்க. ஸோ வீடியோ போடுறவங்களுக்கு காசு வந்துடும், பார்க்குறதவங்களுக்கு என்ன நடக்க போகுது, டைம் தான் வேஸ்ட்டே தவிர வேறு நம்ம வாழ்க்கையில் உருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால இந்த தேவையற்ற ஷார்ட்ஸுகள், யூடியூப் இதெல்லாம் வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு தேவையானதை பாருங்கள். ஷார்ட்ஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதும், அது பாட்ட நேரம் போகும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை பற்றி நாலு ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஷார்ட்ஸு தேவையில்லாதது பார்ப்பீங்க. ஓகேவா? கூட்டி கழிச்சு டைமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் முடிஞ்சிடும். கடைசியில் என்னடா இது இவ்வளோ நேரம் ஆகிட்டேன்ட்டு நமக்கு ஒரு மன வருத்தம் வரும். அதேமாதிரி மொபைல் ஃபோன் அதிகமாக பார்க்க பார்க்க மென்டலி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோ ஆவீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஃபோனு தானே, ஃபோனோடைய அந்த பவர் வந்து உங்களை கண்ணில் பட்டு பட்டு உங்களை வந்து நீங்களே வந்து லோ ஆக்கிக்கிட்டே இருப்பீங்க. அதனால வந்து அதை புரிஞ்சுக்கோங்க. மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்தது எந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரொம்ப எனி வீடியோ, இந்த எனி வீடியோவில் வந்து நிறைய கண்டென்ட் இருக்குது, அதை சொல்கிறேன். இப்போ ஒரு நாள் நம்ம உடல் எடையை கூட்டுவது எப்படி, உடல் எடையை குறைப்பது எப்படின்னு பார்த்துட்டோம்னா நூறு வீடியோ வரும். ஷேர் மார்க்கெட்டை பற்றி பார்த்துட்டோம்னா நூறு வரும், இன்வெஸ்டிங் நூறு வரும், ட்ரேடிங் நூறு வரும். ஓகேவா? அடுத்தது இந்த வீட்டு சமையலை பார்த்தோம்னா நூறு வரும். ஓகே, அப்போ ஒரு வீடியோ பார்த்தோம்னா ஆயிரம் விஷயம் வரும். நமக்கு தேடிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். யூடியூப்ல வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பார்ப்பதற்கான கண்டென்ட் யூடியூப்ல இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகுங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதுமாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சக்ஸஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஓகே, அந்த சக்ஸஸ் வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஏதாட்டும் ஒன்று ரெண்டு பார்த்துக்கோங்க. உங்களோட பாதையில் பயணிங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் கிடைக்கும். அதனால் ரொம்ப நேரம் போட்டுக்கிட்டு யூடியூப்பில் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. தேவையா அந்த கண்டென்ட்டை படிங்க, டெஸ்ட்டை போடுங்க, கரெக்டாக வந்து இருக்கும். அடுத்து வந்து ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலில் படிப்பாங்க, கால் ஸ்டடி. ஓகேவா? அதாவது எப்படின்னா ஒரு நான் மூணு நாலு பேர் சேர்ந்து ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து அந்த அளவுக்கு you use ஆகுற மெத்தடான்னு தெரில. மேபி உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருந்தாங்க, கரெக்டாக ஒரு மணி நேரம் ஏ நான் உனக்கு இந்த கதையெல்லாம் சொல்கிறேன், இந்த பாடம் இவ்வளவு தான் அப்படின்னு சொல்கிறவங்க கூட படிங்க. மற்றபடி கால் பண்ணிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் பேசிட்டு கால் மணி நேரம் படிக்கிறது ஆட்கள்லாம் இருந்தீங்கன்னா படிக்காதீங்க. அதேமாதிரி இதே மாதிரி தான் குரூப் ஸ்டடி. ஓகேவா? இந்த குரூப் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். இந்த குரூப் ஸ்டடியில் ஒரே ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஏய் பிறவு படிப்போம் அப்படின்ட்டு யாராவது சொன்னாங்கன்னா அவனை குரூப் விட்டு விலகிருங்க, இல்லைன்னா நீங்கள் அந்த குரூப்பை விட்டு விலகிருங்க. ஓகேவா?
யார் ஒருத்தர் ஏன் என்ன சும்மா இருக்க வா படிப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட சேருங்க. ஏன் என்ன சும்மா இருக்க மேக்ஸ் போட்டு பார்ப்போம், தமிழ் இலக்கணம் உனக்கு தெரியுமா, ஏ வா டெஸ்ட் போட்டு பார்ப்போம், அந்த புக்கு வாங்கினியா, சரி நீ அந்த புக்கை வாங்கிக்கோ நான் இந்த புக்கை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு யார் உங்க கூட படிக்கிறாங்களோ அவங்க கூட சேருங்க. ஏ கொஞ்ச நேரம் கழிச்சு படிப்போம், ஏ ஒரு டீயை போட்டுட்டு வந்து படிப்போம், ஏ இந்த வெளியே போயிட்டு வந்து படிப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட சேராதீங்க. சரியா? நீங்கள் அப்படிப்பட்ட ஆளாக இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். இப்போ குரூப் ஸ்டடி பண்ணி நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அந்த குரூப் அமைப்பதற்கும் அவங்க அதை உருவாக்குவதற்கும் ஒரு பல ஆண்டுகள் பல நேரங்கள் ஆகியிருக்கும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். உடனே எல்லாம் வந்து இந்த குரூப் அமைஞ்சிருக்காது, இது ஆகியிருக்காது. நிறைய பேர் போயிருப்பாங்க, நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஃபைனலாக நம்ம நாலு பேர் தான் ஒரு டீம், நமக்கு தான் வந்து லட்சியம் கரெக்டாக இருக்குங்கிறது மாதிரிலாம் வந்து வந்ததுனால தான் அவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்களே தவிர மற்றபடி வந்து பாஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஓகேங்க, ஃபைனலாக ஃபைனலாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இருந்தால் ஓகே ஒரு நாளைக்கு. எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு படிச்சீங்கன்னா ஓகே. இது வந்து ரிவர்ஸில் இருந்துச்சுன்னா கடவுள் கூட நம்மளை பாஸ் பண்ண வைக்க மாட்டாருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.